சீமானை நன்கு புரிந்து கொண்டவர்கள் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டும். சீமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு எதிராக அரசியல் செய்தாலும் உங்கள் உரிமை பறிக்கப்படும் பொழுது அல்லது உங்கள் உரிமையை பறிக்க வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால் உங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் நபராக அவர் இருப்பார். இப்ப செல்வமணி போன்றவர்கள் வந்து திரைக்கலைஞர்கள், இவர்கள் இதை பற்றிலாம் நினைக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா அவருக்கு நாங்கள் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கமலஹாசன் ஒரு கருத்தை சொன்னார் என்பதற்காகவே கன்னட இயக்கங்கள் அவருக்கு எதிராக கொடிபிடிப்பார்கள் என்றால், போராட்டம் நடத்துவோம், அவருடைய திரைப்படங்களை நாங்கள் ஓட விட மாட்டோம் என்று சொல்வார்கள் என்றால், அப்ப கன்னட கலைஞர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படங்களை நாங்கள் ஏன் இங்கே ஓட்ட வேண்டும் அப்படின்ற கேள்வியை சீமான் கேட்பதற்கு அத்தனை உரிமையும் இருக்கு. அதனால இது இந்த மாதிரியான எண்ண ஓட்டம் தவறு அப்படின்றதான் அவர் வந்து சுட்டி காண்பிக்கிறார். இது சொல்றதுக்கு சீமானுக்கு உரிமை இல்லையா? அதனாலதான் நான் சொல்றேன், அந்த தமிழ் உணர்வு இருக்கு இல்லையா, இந்த அடித்தளத்தை பெயர்த்தவர் யாருன்னா உண்மையிலேயே வாராது வந்த மாமுனியாகத்தான் நான் பார்க்கிறேன். சீமான் அதை செய்திருக்கிறார், உடைத்து எறிந்திருக்கிறார், அதை போங்கடா அப்படின்ட்டு. அதனாலதான் சீமான் மீது இத்தனை தாக்குதல். இது கமலஹாசனுக்கு போற போக்கில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால கமலஹாசனை நான் சீரியஸாக எடுத்துக்கல. நான் சீமான் பேசியது உள்ளபடியே உணர்வு பூர்வமான பேச்சு. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, இங்க இருந்து யாராவது ஒருத்தர் பேசினா அது உடனே மொழி வெறி இனவெறிலாம் பண்ணுவீங்க, அப்படிதானே? கமலஹாசன் பேசியதற்கே நான் ஒரு உள்ளர்த்தத்தை கற்பிக்க முடியும். சீமான் பேசியது உண்மையிலேயே தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த உணர்வின் வெளிப்பாடு. ஆனால் கமலஹாசன் பேசியது என்னன்னா,
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கமல் அவர்களுக்கு ஆதரவாக சீமான் குரல் கொடுப்பாரா நினைச்சி சினிமாவில் வந்து அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு RK Selvamani வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
சீமான் அவர்களை புரிந்து கொண்டவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவருடைய ஆதரவு என்பது இஷ்யூ பேஸ்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அதாவது ஒரு கருத்திற்குத்தான் ஆதரவு அப்படின்றதை தவிர்த்து தனி நபருக்கான ஆதரவுன்னு அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கமலஹாசன் முன்வைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களுக்கு வந்து சீமான் எதிர்ப்பும் தெரிவித்திருக்கிறார். சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா உதாரணத்திற்கு ஸ்டாலினுடைய உருவப்படத்தை வந்து கொளுத்தினார்கள் எங்க கர்நாடகாவில், சீமான் கண்டித்தார். சரியா? அது மனிதநேயத்தின் அடிப்படையில் அடிப்படை மாண்பு. சரியா? அந்த அடிப்படை மாண்பு அப்படின்றத நம்ம வந்து குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நீங்க சீமான் வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாருன்ற அர்த்தமா? அப்படி கிடையாது. ஸ்டாலின் என்பவர் நம்முடைய மாநிலத்துடைய முதலமைச்சர். அப்ப அந்த முதலமைச்சரை இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடியவன் தரக்குறைவாக பேசினான் என்றால் அல்லது நடத்தினான் என்றால் நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படை அரசியல் மாண்பு. அதே மாதிரி கமலஹாசனுடைய அந்த கருத்து தமிழ் மூத்த மொழி அப்படின்ற அந்த கருத்து, அந்த கருத்தை தான் பிரதமரும் பேசுறாரு. இப்போ பிரதமர் வந்து தமிழ் மூத்த மொழி அப்படின்னு சொல்றாரு, உலகின் மூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்றாருனாக்கா மோடி சொல்வது தவறுன்னு சீமான் சொல்லுவாரா?
மதர்.
அப்போ மோடியின் ஆதரவாளர்னு எடுத்துப்பீங்களா? அப்படி கிடையாது. நீங்கள் தப்பி தவறி ஒரு உண்மையை சொல்றீங்க அப்படின்னா அந்த உண்மையை, அதாவது அவர் உண்மையாக நம்பக்கூடியதை நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா அதை அவர் ஏற்றுக்கிறார், அதை ஆமோதிக்கிறார், அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறார், அவ்வளவுதான். இதே நீங்கள் வேற மாதிரி எடுத்துக்கிறீங்க. இதைத்தான் நான் உங்களுடைய கடந்த கால காணொலிகளையும் சொன்னேன். சீமானை நன்கு புரிந்து கொண்டவர்கள் ஒரு விஷயத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டும். சீமானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவருக்கு எதிராக அரசியல் செய்தாலும் உங்கள் உரிமை பறிக்கப்படும் பொழுது அல்லது உங்கள் உரிமையை பறிக்க வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால் உங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் நபராக அவர் இருப்பார். அது அவருடைய அடிப்படை மனித மாண்பு. அரசியலை கடந்து சிந்திக்கக்கூடிய எண்ணம் படைத்தவர் சீமான், அவ்வளவுதான். இப்ப செல்வமணி போன்றவர்கள் வந்து திரைக்கலைஞர்கள், இவர்கள் இதை பற்றிலாம் நினைக்கக்கூடாது, சிந்திக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா அவருக்கு நாங்கள் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். கங்கா கௌரி என்கிற திரைப்படம் 1970களில் நடந்துகிட்டு இருக்கு. எங்கே? கர்நாடகாவில், மண்டியாவில், மைசூரில், இன்ஃபேக்ட் மைசூர் மண்டியா அந்த ஏரியாவில் ஸ்டுடியோவில் கலவரம். ஏன்னா அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஒரு பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்க சம்மதம் தெரிவித்திருந்தார் செல்வி ஜெயலலிதா. அது சம்மதத்தை அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேற ஒரு பணி இருந்ததுனால அவங்களால இது கொடுக்க முடியலன்னு சொன்னோடனே அவங்களை கூப்பிட்டு மிரட்டுறாங்க. மிரட்டலுக்கெல்லாம் நான் பணிய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா நான் தமிழச்சி என்று சொல்லியிருப்பார். இது சொன்ன உடனேயே பெரிய கலவரம். அங்கே கலவரமாகி இந்த விவகாரம் வந்து சூடுபிடித்து அங்கே வந்து அந்த கன்னட அமைப்புகள்லாம் இவங்களுடைய கங்கா கௌரிங்கிற திரைப்படம் நடந்து கொண்டிருந்த பொழுது அங்கே அதை சூழ்ந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய அளவில் இது பண்ணுறாங்க, தகராறு பண்ணுறாங்க. ஸ்டுடியோக்குள்ளே வராங்க, என்னென்ன தாக்கிறதுக்கு வராங்க செல்வி ஜெயலலிதாவை. அவர் உடனே என்ன சொல்கிறாரு? நான் சொன்னதை தான் இப்பவும் சொல்கிறேன், நான் தமிழச்சி, அதையெல்லாம் நான் மாற்றிக்கொள்ள முடியாது அப்படின்னு அவங்க பதிவு பண்ணுறாங்க. அன்றைக்கே அது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பிரதமருக்கு கடிதம் எழுதுறாங்க. பிரதமருக்கு கடிதம் என்னன்னு எழுதுறாங்கன்னா, இந்த மாதிரி என்னை வந்து தாக்க முயற்சிக்கிறார்கள், உங்களுடைய ஆட்சி கட்சி, உங்களுடைய கட்சியுடைய ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது, இது நடந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மாதிரி என்னை வந்து தாக்குவது அப்படின்னு தாக்க வராங்க அப்படின்னாக்கா இப்போ எங்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பதில் எழுதுகிறார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு. உங்களுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன், கண்டிப்பாக இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேரத்தை நடந்துகிட்டு இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திரைப்படத்தை வெளியில கூடாது அப்படின்னு இதே கன்னட அமைப்புகள் பெரிய பிரச்சனை பண்ணி, இதே வாட்டாள் நாகராஜ் பிரச்சனை பண்றார். இவர் இங்கிருந்து பெங்களூர் போறார். போய் வாட்டல் நாகராஜை நேரில் சந்திக்கிறார். சந்தித்து அவர் அப்ப ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி பண்ணா என்னப்பா அர்த்தம்? சைலண்டா இருக்க முடியாதாப்பா? வாட்டாள் நாகராஜ் என்ன பண்றாருன்னா, அவருடைய ஆஃபீஸ்க்கே போய் பேசுறார். அவரோட ஆஃபீஸ்லேயே போய் பேசி அங்கே வந்து சொல்றாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் திரைப்படம் வருதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்னுடைய திரைப்படத்தில் கன்னட ப்ரொடியூசர் இருக்காரு, என்னுடைய திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இந்த கதாநாயகிகள் கன்னட கதாநாயகி சரோஜாதேவி இருக்காங்க, எல்லாம் உங்கள் மண்ணிலேருந்து வந்தவங்க தான். அப்படின்னும் பொழுது உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதற்காக நீங்கள் அதை வந்து எதிர்க்கிறீர்கள்? என் திரைப்படம் வருவதில், என் திரைப்படம் வருவதில் பிழைக்கக்கூடியவர்கள் உன் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் தானே
நிச்சயமா.
அப்படின்னு சொல்லி அந்த போஸ்டர் போட வச்சாங்க. சரியா? அப்போ கலைஞர்கள் என்பவர்கள் மொழியை கடந்து சிந்திக்க வேண்டும், மற்ற விஷயங்களை கடந்து சிந்திக்க வேண்டும்னு சொல்றதுல வந்து தப்பே கிடையாது. ஆனால் அது திரைப்படங்கள் என்று வரும்பொழுது மட்டும் இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. நீ என்ன பண்றீங்க? கமலஹாசன் என்பவர் ஒரு அரசியல் கட்சி வைத்திருக்கிறார். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராகத்தான் பார்க்கப்படுவார். அந்த கட்சி ஒரு லெட்டர் பேடு கட்சியா இருக்கலாம், ஆனால் அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவராகத்தான் பார்க்கப்படுவார். அப்படி பார்க்கப்படும் பொழுது அவர் வந்து ஒரு அறிக்கையை விடுகிறார் என்றால் அதை அப்படித்தான் கொண்டு போக முடியும். அப்போ திரை நிகழ்ச்சியில போய் அவர் கொடுக்குறாருன்னா, சீமான் கூட தான் ஒரு திரைப்படத்துக்கு போறாரு, திரைப்படத்தை பார்க்கிறார், பார்த்து விட்டு வெளியே வந்து அவர் ஒரு கருத்து சொல்றாரு. சீமானுடைய கருத்தாகத்தான் பார்க்கப்படும். naam tamizhar ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய கருத்தாகத்தான் பார்க்கப்படுமே தவிர இயக்குனர் சீமானுடைய கருத்தாக பார்க்கப்படாது, நடிகர் சீமானுடைய கருத்தாக அது பார்க்கப்படாது. புரிஞ்சுதா? அப்படின்னும் பொழுது கமலஹாசன் சொன்ன கருத்து, அந்த கருத்தை வந்து ஏற்க மறுக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்றது அவங்களுடைய உரிமை. அதை யாரும் நம்ம கேள்வி கேட்க போறதில்லை. அதை ஆதரிக்கிறேன்னு நான் சொல்லக்கூடாது, இதில் அரசியல் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? கமலஹாசன் சொல்லட்டும் அதை. நீ பொதுவெளியில வந்து ஒரு கருத்தை சொல்ற, அதுவும் என்ன, நீ என்ன ஒரு கிளைம் வைக்கிற, அதாவது மூத்த மொழி அப்படின்னு வைக்கிற.
கருத்துக்கு சொந்தக்கார அவரு.
இங்க கேள்வி என்னன்னா கன்ஃபியூஷனு, எது மூத்த மொழி எது மூல மொழி, சரியா? இது ரெண்டுக்குள்ளேயே நிறைய குளறுபடிகள் இருக்கு. நான் அதுக்குள்ள போக விரும்பல, எனக்கு வேற மாற்று கருத்து இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் கமலஹாசன் ஒரு கருத்தை சொன்னார் என்பதற்காகவே கன்னட இயக்கங்கள் அவருக்கு எதிராக கொடிபிடிப்பார்கள் என்றால், போராட்டம் நடத்துவோம், அவருடைய திரைப்படங்களை நாங்கள் ஓட விட மாட்டோம் என்று சொல்வார்கள் என்றால், அப்ப கன்னட கலைஞர்கள் நடிக்கக்கூடிய திரைப்படங்களை நாங்கள் ஏன் இங்கே ஓட்ட வேண்டும் அப்படின்ற கேள்வியை சீமான் கேட்பதற்கு அத்தனை உரிமையும் இருக்கு. சரி தவறுன்ற வாதத்துக்குள்ளே நான் போகல. உரிமை இருக்கா இல்லையா?
நீங்க பண்றீங்கன்னா திருப்பி நாங்களும் பண்றோம்.
அப்ப உரிமை இருக்கு தானே? உனக்கு உரிமை இருக்கு, எனக்கும் உரிமை இருக்கு தானே?
நிச்சயம்.
அப்ப நான் ஏன் பேசக்கூடாது? DK Sivakumar நேற்று பேசுகிறார், என்ன பேசுகிறார்? இதை அரசியல் படுத்தாதீர்கள் பேசிட்டு போற போக்கில் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, என்ன? எங்கள் தண்ணி தான் தமிழகத்திற்கு செல்கிறது என்கிறார். தண்ணீர் எப்பொழுது உங்களதானது?
காவிரி எப்பொழுது கர்நாடகத்திற்கு சொந்தமானது? காவிரி இந்த மண், இந்த மண்ணின் மக்களுக்கு சொந்தமானது. இல்லை கர்நாடகம் இருக்கு, தமிழ்நாடு இருக்கு, கேரளா இருக்கு, பாண்டிச்சேரி புதுச்சேரி இருக்கு, ஆந்திரா இருக்கு. சரியா? இப்போ காவிரி உங்கள் தண்ணீர் என்று யார் சொன்னது? நீங்கள் என்ன எங்களுக்கு இது கொடுக்குறீங்களா, பிரித்து கொடுக்குறீங்களா? அப்படி எதுவும் கிடையாது. இப்போ அந்த காவிரியுடைய ஓட்டம் எடுத்தீங்கன்னா, நதியுடைய ஓட்டம் அப்படின்னா அது ஒரு இடத்துல பிறக்குது, ஒரு இடத்துல இருந்து அது அந்த கடலுக்குள்ளே போய் கலக்குது. சரியா? அந்த நதியோட மொத்த ஓட்டமும் அவசியம் அந்த நதியோட இருப்பு இருக்கு. கடலில் போய் கலக்கிற வரைக்கும் அதோட நதியோட ஓட்டத்திற்கு அந்த மொத்த பயணமும் அந்த பயண பாதையும் அவசியம். அப்போ அந்த பாதை உங்களுடைய மாநிலத்தில் இருக்கிற மாதிரி எங்களுடைய மாநிலத்திலும் இருக்கிறது. அப்படிங்கும்பொழுது நாம் பகிர்ந்து கொள்கிறோம், உங்களுடைய நீங்கள் எங்களுக்கு தரவில்லை. DK Sivakumar அதை சொல்கிறாருங்க, எங்களோட தண்ணி தானே உங்களுக்கு தரோம். என்ன உங்களோட தண்ணி என்ன? நீங்கள் யார்? நீங்கள் என்ன ஓனர் அதுக்கு?
இல்லை.
அப்புறம் இயற்கை வளங்கள் என்பது ஒரு மாநிலத்துக்கு சொந்தம் கிடையாது, இந்த நாட்டிற்கு சொந்தம். சரியா? இந்த நாட்டின் மக்களுக்கு சொந்தம். அப்போ எல்லாருக்கும் அதை பகிர்வோம். அதனால இது இந்த மாதிரியான எண்ண ஓட்டம் தவறு அப்படின்றத தான் அவர் வந்து சுட்டி காண்பிக்கிறார். இது சொல்றதுக்கு சீமானுக்கு உரிமை இல்லையா? நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, இங்க இருந்து யாராவது ஒருத்தர் பேசினா அது உடனே மொழி வெறி இன வெறியெல்லாம் பண்ணுவீங்க, இப்படிதானே?
ஆனால் சார், குறிப்பாக ஒரு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகலேருந்து யாருமே குரல் கொடுக்குற வழி ஒரு நெறிமுறையே காணோம். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த நிலைப்பாடை எடுத்தாலும் அது அரசியலாக்கப்படும் பயப்படுறாங்க. அதாவது
பட் அவங்களுக்கு அது லாபமான ஒன்று தானே சார், இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்காக குரல் கொடுத்தன்ற ஒரு விஷயம் வந்து.
நீங்க காங்கிரஸ் கட்சி அங்கே ஆண்டுகிட்டு இருக்கு, அவன் இங்கே கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி அவசியம் அவங்களுக்கு. காங்கிரஸை ஒரு நெருக்கடியில் தள்ளுவதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இப்படி பல அரசியல் தேவைகள் அவங்களுக்கு இருக்கு. சரியா? பிரதான கட்சிகள் யாருமே இதை பற்றி பேச மாட்டாங்க. பொதுவாகவே இது போன்ற விஷயங்கள் குறித்து பிரதான கட்சிகள் பேச மாட்டாங்க. கமலஹாசன் பேசியதற்கே நான் ஒரு உள்ளர்த்தத்தை கற்பிக்க முடியும். சீமான் பேசியது உண்மையிலேயே தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த உணர்வின் வெளிப்பாடு. ஆனால் கமலஹாசன் பேசியது என்னன்னா, ஏற்கனவே அங்கே ஒரு பிரச்சனை போய்கொண்டிருந்தது, உச்சபட்சமாக போய்கொண்டிருந்தது. அதாவது இந்தி பேசக்கூடியவர்களுக்கும் கன்னடம் பேசக்கூடியவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இது பெரிய பிரச்சனையாக போயிருந்தது. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இராணுவ வீரர் வந்து தாக்கப்பட்டார், அவர் ஹிந்தி பேசியதால் தாக்கப்பட்டார்னு முதல்ல வைரல் ஆயிடுச்சு, சமூக வலைதளங்கள்லாம் வைரல் ஆயிடுச்சு. அப்போ நம்ம என்ன இந்தியா இல்லையா, நம்ம இந்தியர்கள் இல்லையா, இப்படிலாம் பேசி அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அது ரோடு தகராறு. ரோடில் ரெண்டு வாகனத்துக்கு நடுவில் தகராறு. இந்த தகராறை இவன் எப்படி கொண்டு போறான்னா, கட்டமைக்கிறான்னா, நான் ஹிந்தி பேசியதால் என்னை தாக்கி விட்டார்கள்னு அவன் கொண்டு போறான். சரியா? இந்த அளவுக்கு அது மோசமாக போயிருந்தது. அதிலிருந்து மடைமாற்றம் செய்வதற்குத்தான் தமிழ் கன்னடம் என்று மாற்றிவிட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. அது அடிப்படையில் இல்லாமல் இல்லை. கமலஹாசன் அதை செய்வதற்கு அத்தனை தகுதிகளையும் படைத்தவர்.
அவருக்கு என்ன சார் லாபம் அதில்?
நமக்கு தெரியாது. காங்கிரஸுக்கும் அவருக்கும் என்ன உடன்படிக்கைன்னு நமக்கு தெரியாது. சரியா? போகிற போக்கில் சொல்கிறது தானே. இப்போ அவர் பேசுகிறார்ல, வட சொல்லை நான் வெறுக்கிறேன், அதனால தான் நான் தக் லைஃப் என்று வைத்தேன். அது என்ன இந்த சம்பவாமி யுகே யுகே அப்படின்ற பேர் தான் இருந்தது. முதல்ல நாங்கள் வைக்கிறமா முடிவு பண்ணியிருந்தோம். அது பகவத்கீதையில் இடம்பெறுகிறது. சம்பவாமி யுகே யுகே என்றால் பிரச்சனை ஏற்படும் பொழுதெல்லாம் நான் மீண்டும் பிறப்பேன் என்பது போல. அது வந்து நான் வட சொல்லை வெறுக்கின்ற காரணத்தினால், வட சொல்லை வெறுக்கின்ற நீ எதுக்கு உன்னுடைய மகள்களுக்கு அக்ஷரா ஸ்ருதி என்று பெயர் வைத்தாய்? ஏன் நல்ல தூய தமிழ் பெயர் வைக்க வேண்டியது தானே? ஏன் வட சொல்லை வைத்தாய்? உன் திரைப்படங்கள் எல்லாருக்கும் வட சொல் தானே வச்சிருக்க. விஸ்வரூபத்திலேருந்து ஆரம்பித்து விக்ரம், விஸ்வரூபம் எல்லாமே வட சொல் தானே, நீ சொல்லக்கூடிய சமஸ்கிருதம் தானே. அப்புறம் வட சொல்லை வெறுக்கிறேன், எத்தையாவது ஒன்று அடிச்சு விட வேண்டியதுதான். இது கமலஹாசனுக்கு போகிற போக்கில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அதனால் கமலஹாசனை நான் சீரியஸாக எடுத்துக்கல. நான் சீமான் பேசியது உள்ளபடியே உணர்வு பூர்வமான பேச்சு.
ஓகே சார், இதில் குறிப்பாக வந்து இங்கே இருக்கக்கூடிய திரைப்பிரபலமாக இருக்கட்டும், இப்போ என்னதான் இது வந்து தமிழ் விசஸ் கன்னடம்னு ஒரு பிரச்சனையாக மாறணும், இதை வந்து ஒரு பிஸ்னஸாக தான் பார்க்குறாங்க. பிஸ்னஸுக்கு எதனா ஆபத்து ஏற்படுமோ பார்க்குறாங்க தவிர தமிழ் மரபுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்ற நோக்கம் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு naam tamizhar ஒரு பக்கம் குற்றச்சாட்டுறாங்க. இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உள் அரசியல்கள் இருக்கு இல்லையா, அதுலேருந்து மடைமாற்றம் செய்வதற்கு மக்களை வந்து இந்த மொழி சார்ந்த விவகாரத்தில் கொண்டு போய் தள்ளுறது தான். அதாவது கன்னடம் அப்படின்றது வந்து ஒரு அழகிய மொழி, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்டாக எடுத்தீங்கன்னாக்கா அது ஹைதராபாத் கர்நாடகா, மைசூர் கர்நாடகா, பாம்பே கர்நாடகா, இப்படி எல்லாம் வந்து அது பிரிக்கப்பட்டிருக்கு. சரியா? அப்போ அதில் அந்த மொழி ஆளுங்களுடைய தாக்கம் அதிகம் இருக்குது. அதனால் அந்த பிரச்சனையை இவர்கள் ரொம்ப வசதியாக தமிழை நோக்கி தள்ளி விடுகிறார்கள். ஏன்னா இந்த பெங்களூர், மைசூர் பகுதிகளில் தமிழர்களுடைய இருப்பு இருக்குது. இந்த காவிரி விவகாரத்தை மிகப்பெரிய அரசியலும் ஆக்கிவிட்டார்கள். இதை அரசியல் ஆக்கி இருக்கின்ற காரணத்தினால ரொம்ப எளிதாக தமிழர்களை நோக்கி அனுப்பிடுறது தான். இப்போ நீங்கள் பெல்லாரி அந்த பக்கம் போனீங்கன்னா ஹைதராபாத் கர்நாடகா, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்களுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கக்கூடிய பகுதி அது. எதில் பிஸ்னஸ்ஸு அந்த மாதிரியான, அதாவது ஈவன் பெரிய பெரிய நிலத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள், பெரிய பெரிய நிலத்தை, நான் சொல்கிறது வந்து 50 ஏக்கர் 100 ஏக்கர் இப்படி வச்சுருக்கவங்க, அந்த மாதிரிலாம் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது அவங்கெல்லாம் தெலுங்கு பின்னணி கொண்டவர்களாக இருப்பாங்க.
பண்ணையார்கள் மாதிரி
இந்த பக்கம் பாம்பே கர்நாடகா வந்தீங்கன்னாக்க அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய மகாராஷ்டிராலேருந்து அவங்களுடைய தாக்கம் நிறைய இருக்கும். இன்ஃபேக்ட் பெல்காமில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மராட்டி சங்கமே வந்து கட்சியை வச்சு அவங்க வந்து கவுன்சிலர்கள்லாம் கூட அவங்க சைட்லேருந்து இருக்காங்க. சரியா? மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனாவோ என்னமோ ஒரு பேரில் இருக்குது அது.
எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி கர்நாடகாவில் இருக்கின்ற காரணத்தினால அவர்கள் கன்னட அந்த அடையாளத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக தமிழ் மீது வன்மத்தை பரப்பினால் அது அப்படியே கன்னட மொழி பற்றாக மாறும் என்று நினைக்கிறார்கள். தவறான வழிமுறையாக தான் நான் பார்க்குறேன். தவறான புரிதலின் அடிப்படையில் தான் அது பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தமிழர்கள் இருக்காங்க, அவர்கள் கன்னடத்தை முழுவதுமாக அரவணைத்தவர்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துலையும் அவங்க தனித்த அடையாளத்தோடலாம் செயல்படுறதில்லை. அவங்க முழுக்க முழுக்க இதோட கன்னடத்தை அரவணைத்தவர்கள். என்ன நான் சொன்னால், பெங்களூரில் எடுத்துக்கிட்டிங்கனாக்க வன்னிய மக்கள் நிறைய இருக்காங்க, முதலியார்கள் நிறைய இருக்காங்க, முதலியார்கள் கோலோச்சி இருக்காங்க அங்கே பார்த்தீங்கன்னாக்க. அவங்கெல்லாம் வந்து அப்படியே கன்னடத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படிதான் அவங்க அந்த மண்ணின் மைந்தர்களாகவே மாறி இருக்கிறார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கரகம் எடுப்பாங்க பெங்களூரில், ஆர்டி நகர், அப்புறம் அந்த மாதிரி நிறைய பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து இந்த கரகம் எடுக்கும்பொழுது பெங்களூர் சிட்டி க்ளோஸ் பண்ணுவாங்க. அரவணைக்கும் பாங்கு கொண்ட ஒரு இதுதான் இந்த அரசியல்வாதிகள். இந்த இயக்கங்கள் இருக்கு பாருங்க, இந்த கன்னட சாளுவரி அந்த மாதிரியான இயக்கங்கள் இருக்கு இல்லையா, இந்த வட்டல் நாகராஜ் போன்றவர்கள், இவர்கள் தான் அந்த வன்மத்தை அங்கே கொண்டு வருது. மற்றபடி அந்த மக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த புரிதலோட தான் இருக்காங்க. இவங்க கரகம் எடுக்கிறாங்கன்னா அந்த பெங்களூர் அந்த போர்ஷன்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக கரகம் எடுப்பாங்க அவங்க, வன்னிய மக்கள் எடுப்பாங்க சரியா. அதுக்கு தீமிதியெல்லாம் கூட நடக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழு சிட்டியே க்ளோஸ் பண்ணுவாங்க. அந்த அந்த போர்ஷனே வெளியே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார ஒற்றுமை இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வேண்டுமென்றே ஒரு வன்மத்தை உருவாக்கி ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இருக்கக்கூடிய இயக்கங்கள் தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றன, வேற எதுவுமே கிடையாது.
குறிப்பாக சார், இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே வந்தது. நான் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது அதில் வரக்கூடிய சில கமெண்ட்ஸ் வந்து படிக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி கன்னடத்துக்கு எதிராக வந்து கமலஹாசன் குரல் கொடுத்துருக்காரு, சீமான் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னா தமிழகத்திலே தனி கன்னடம் கேட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ்லாம் படிக்க முடிஞ்சது. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதோடைய தன்மை வேறங்க. இப்போன்னு இல்லை, எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து தமிழுங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து நம்ம எல்லோருக்குமே இருந்தாலும் கூட தமிழ்நாய் ஒன்றிணைவோம் அப்படின்றது வந்து இங்கே முழுமையாக வந்து நம்ம அதை ஏற்றுக்கிட்டது கிடையாது. இவன் நம்ம மன்னர்களே பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பிரிஞ்சு இருந்திருக்காங்க,
தனித்தனி செக்டாஸா.
மூவேந்தர்களாக இருந்திருக்காங்க, பிரிஞ்சு இருந்திருக்காங்க, பல குறுநில மன்னர்கள் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பகுதியாகவே அது இருந்திருக்கு. ஸோ தமிழ் உணர்வு அப்படின்றத வந்து ஒரு அரசியலாக்கி அதை கொண்டு போவது அப்படின்றது வெற்றிகரமாக நடந்தது கிடையாது. நீங்கள் 1960கள்லேருந்தே பாருங்களேன், 1960களில் அட்டம் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி 1940கள்லேயே பார்த்தீங்கன்னா ஆதித்தனார் முயற்சி செய்தார். EVK Sampath அவர் பலிஜா, ஈவேராவுடைய குடும்பத்து உறவினர் அவர், பலிஜா. அவர் பலிஜா பந்துவோ என்னமோ அவங்கள சொல்லுவாங்க, ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க அவருக்கு. அவர் பலிஜா பந்து மித்ரா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பட்டம், அந்த மக்களால், தெலுங்கு மக்களால் கொடுக்கப்பட்ட பட்டம். அவர் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுமையாக தமிழ் உணர்வுடன் ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார். 1961 திமுகவிலிருந்து வெளியே வந்த பொழுது தமிழ் மக்கள் கட்சியோ என்னமோ டிஎம்கேவோ என்னமோ ஒரு பேரில் அவர் ஆரம்பித்தார். பட் அது ஒன்றும் எடுபடலை. அதனால் அவர் போய் காங்கிரஸில் இணைத்து கொண்டார். அதே மாதிரி ஆதித்தனாரோட கட்சியும் பார்த்தீங்கன்னாக்கா 67 முக்கிய ரோல் ப்ளே பண்ணுச்சு. என்ன, இந்த ஆட்சி மாற்றத்துக்கு, அதாவது காமராஜரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அண்ணாதுரை அவர்களுடன் இணைந்து, திமுகவுடன் இணைந்து அந்த மெகா கூட்டணி ஒன்று அமைந்தது இல்லையா? அந்த மெகா கூட்டணியில் ஆதித்தனாரும் இடம்பெற்றார். ஆதித்தனார் இடம்பெறுவதற்கு முக்கிய காரணம் ராஜாஜி. ஏன்னா நேர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் ஆதித்தனாருடைய இயக்கம் இருந்தது. அப்பொழுது நாம் தமிழர் கட்சி அப்படித்தான் இருந்தது. தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சியாகத்தான் இருந்தது. திராவிட இயக்கத்துடன் உறவு கிடையாது என்ற நிலைப்பாட்டில் தான் உறுதியாக இருந்த கட்சி. ஆனால் ராஜாஜி தான் அதை வந்து இணைக்கிறார், கொண்டு வர்றார் அவங்களையும். ஸோ இப்படி இவங்கெல்லாம் ராமசாமி படையாச்சி வராரு, இந்த பக்கம் இவர் வராரு, ஆதித்தனார் வராரு, இப்படி எல்லாரும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி, ரெயின்போ அலையன்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கூட்டணியை அமைச்சு அந்த கூட்டணி அவரை வீழ்த்துகிறது, காமராஜரை வீழ்த்துகிறது.
ஒரு மெகா கூட்டணி.
சரியா? இதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசியம் அப்படின்றத பேசக்கூடிய இயக்கங்களோ இல்லை தமிழ் உணர்வு, தமிழ் உணர்வு என்பது என்ன? பராசக்தி வசனம் கருணாநிதி எழுதியது.
அதுவா சார்?
கருணாநிதி வகையறாக்கள் பேசக்கூடியதுதான் தமிழ். கருணாநிதி தான் முத்தமிழ் அறிஞர். அதனால தான் இன்னைக்கு கூட நான் வந்து ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். என்னென்னா, அண்ணாதுரை முதலியார் ஆரம்பித்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதை கைப்பற்றியாச்சு கருணாநிதி கும்பல். சிங்காரவேலு முதலியார் எழுதியதுதான், அவர் வந்து பெருந்தமிழர், நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிறது. சிங்காரவேலு முதலியார் பெருந்தமிழர். என்ன, தமிழ் என்சைக்ளோபீடியா அப்படின்ற இந்த கலை களஞ்சியத்தை கொடுத்தவர் சிங்காரவேலு முதலியார். அதே மாதிரி இவர் பேர் என்ன, VS Thyagaraja Mudaliar. யார் VS Thyagaraja Mudaliar? Vallal VS Thyagaraja Mudaliar அவரை நம்ம சொல்லணும். ஏன்னா அவர் தஞ்சை பகுதியில் இருந்த, திருச்சி தஞ்சை அந்த பகுதியில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபர். அது மட்டும் இல்லாமல் கல்வி தந்தைன்னு சொல்ல, உண்மையான இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி தந்தை மாதிரி இல்லை, உண்மையான கல்வி தந்தை, மிகப்பெரிய வள்ளல். அவர் தான் திருவாரூர் தேர் ஓடாமல் இருக்கிறது பல ஆண்டுகளாக, இதை ஓட வைக்க வேண்டும். அப்போ அதற்கான சாலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இருக்கக்கூடிய சாலைகள் வந்து மாறி இருக்கிறது. அப்போ இந்த சாலைகளுக்கு ஏற்றால் போல் அந்த சக்கரங்கள் இருக்க வேண்டும் அப்படின்றதற்காக BHEL நிறுவனத்தில் போய் பொறியாளர்களிடம் பேசி அவர்களை வைத்து இந்த ஹைட்ராலிக் என்று சொல்லக்கூடிய அந்த சாதனத்தை வந்து அந்த சக்கரத்தில் பொருத்தி அதை ஓட வைப்பதற்கான அத்தனை முயற்சியும் மேற்கொண்டவர். அப்போது கருணாநிதி முதலமைச்சர். திருவாரூர் தேரை ஓட வைக்க போகிறார். ஓட வைப்பதற்கான அத்தனை முயற்சியும் எடுக்கப்பட்டு விட்டது, தேர் தயாராகிவிட்டது என்ற நிலையில இப்போ அவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் வரும் இல்லையா? ஏன்னா தேர் இவ்வளோ வருடங்களுக்கு அப்புறம் ஓடப்போகிறது அப்படின்னா ஒரு பெரிய கூட்டம் வரும்ல. அந்த கூட்டம் வரும் என்றால் அரசாங்கத்துடைய பாதுகாப்பு தேவை என்பதற்காக அப்பொழுதைய முதலமைச்சரை அணுகுகிறார். முதலமைச்சர் அதற்கு அனுமதி வழங்குகிறார். இவ்வளவுதான் முதலமைச்சர் செய்தது. ஆனால் இன்னைக்கு என்ன, அந்த தேரை ஓட வைத்ததே கருணாநிதி தான். அந்த வீதிக்கு பேரே கருணாநிதி பெயரை வைக்க வேண்டும். VS Thiagaraja Mudaliar என்ன ஆனார்? வள்ளல் VS Thiagaraja Mudaliar Karunanidhi போல சுரண்டி தின்னவர் இல்லை. தஞ்சை பகுதியிலும் திருச்சி பகுதியிலும் மிகப்பெரிய வள்ளல். இவரை போல திருட்டு ரயில் ஏறி வந்தவர்கள் கிடையாது, சரியா? ஆனால் அந்த மண்ணின் மைந்தன் மழுங்கடிக்கப்பட்டான். இப்படி எவ்வளவோ பேர் அவங்க எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன தெரியுது? திமுக என்றால் உருவாக்கியது. அன்னைக்கு யாரோ ஐடி விங்கில், டிஎம்கே ஐடி விங்கில் எங்கேயோ பேசுகிறாங்க, இல்லை இவர் அவங்க மாநாட்டில் எங்கேயோ பேசுகிறாங்க, திமுகவை உருவாக்கியது கருணாநிதி, திருவாரூர் தேரை ஓட வைத்தது முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி. அபிதான சிந்தாமணி எழுதிய சிங்காரவேலு முதலியார் என்னன்னு சொல்லுவீங்க? தமிழ் என்சைக்ளோபீடியாங்க அது. அந்த அபிதான சிந்தாமணியை எழுதியவரை என்னன்னு சொல்லுவீங்க? அவர் அதில் குறிப்பிடுகிறார் என்ன தெரியுமா? திராவிடர்கள் என்பவர் யார்? பஞ்ச திராவிடர்கள் என்று அறியப்படுவார்கள். யார் அவர்கள்? பிராமணர்கள். இங்கே இருந்து 5 பகுதிகளுக்கு சென்ற பிராமணர்கள், அல்ல 5 பகுதிகளில் வசிக்கக்கூடிய பிராமணர்கள், குஜரம், இந்த மாதிரி குர்ஜரம், இந்த மாதிரியான பகுதிகளில் வசிக்கக்கூடிய 5 பகுதிகளில் வசிக்கக்கூடிய பிராமணர்கள் தான் திராவிடர்கள் என்கிறார். இதெல்லாம் இவங்களுக்கு பிரச்சனைன்றதுனால இவர்கள் என்ன பண்றாங்க? ரொம்ப தெளிவா இவர்களையெல்லாம் மழுங்கடிக்க வைக்கிறது. இப்படி எல்லாரையும் நீங்க மழுங்கடித்து வைத்து நீங்கள் ஒன்றை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள், சரியா? அப்போ இங்க தமிழ் உணர்வு என்பது அது மட்டும்தான் என்று பார்க்கப்பட்ட அல்லது பார்க்கப்படக்கூடிய திருவள்ளுவர் சிலையேங்க இன்னும் ஒரு 10-15 வருஷம் ஆச்சுன்னு வைங்க, திருவள்ளுவர் சிலையே கருணாநிதி சிலை தான். ஒன்றும் இல்லை, திருவள்ளுவருக்கு ஒரு கூலிங் கிளாஸை மாட்ட வேண்டியதுதான். திருவள்ளுவருக்கு ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிட்டீங்கன்னா பாருங்க கருணாநிதி பாருங்க, குமரி முனையில் கருணாநிதி நிற்கிறார், அதனால குமரி முனையில் கருணாநிதி நிற்கிறார். இந்த பக்கம் ஏடுகள் இருக்கின்றன. இது சர்க்காரியா ஏடுகள். சர்க்காரியா என்ன சொன்னார்? கருணாநிதி போல ஒரு நல்லவர் இருக்க முடியுமா என்று சொன்னார். இப்படி எல்லாம் எழுதி வைப்பாங்க. சமச்சீர் கல்வியில நம்ம எல்லாரும் படிக்க வேண்டி வரும், சரியா? அதனால தான் நான் சொல்றேன், அந்த தமிழ் உணர்வு இருக்கு இல்லையா, இந்த அடித்தளத்தை பெயர்த்தவர் யாருன்னா உண்மையிலேயே வாராது வந்த மாமுனியாகத்தான் நான் பார்க்கிறேன். சீமான் அதை செய்திருக்கிறார், உடைத்து எறிந்திருக்கிறார், போங்கடா அப்படின்ட்டு. அதனாலதான் சீமான் மீது இத்தனை தாக்குதல். இப்ப நீங்க சொல்லக்கூடிய கேட்குறீங்க இல்லையா, நாம ஏன் வந்து ஒன்றுபட மாட்டேங்கிறோம்? நாம எப்படி ஒன்றுபட முடியும்? அதை தான் மழுங்கடிச்சுட்டாங்க. நம்ம வரலாறுலேயே நம்ம வந்து ஒன்றாக இருந்தது கிடையாது. ஆனால் தமிழ் உணர்வுன்றது எல்லாருக்குமே இருக்கும். இப்போ மூவேந்தர்கள் இருந்தாலும் புலவர்கள் இங்கிருந்து இங்கு செல்வார்கள், இந்த மன்னருடைய பெருமையை இந்த மன்னரிடம் பேசுவார்கள், இந்த மன்னருடைய பெருமையை அந்த மன்னரிடம் பேசுவார்கள், இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருந்தது, சரியா? ஆனால் தமிழ் உணர்வுன்றது எல்லாருக்குமே இருந்தது. தமிழ் சங்கமும் அப்படித்தான் இருந்தது. அது இல்லாமல் போயிடுச்சு இடைப்பட்ட காலத்துல. இப்போ இதை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்று சீமான் நினைக்கிறார் அப்படின்னா, அதை நினைக்க விடாமல் இத்தனை நாட்கள் செய்து கொண்டிருந்தது யாருன்னா பராசக்தி வசனம்தான் வந்து மிகப்பெரிய தமிழ். கருணாநிதி எழுதுவதுதான் தமிழ். இந்த அடுக்குமொழி குப்பை தமிழ்னு சொல்லுவோம். அது தமிழை நான் கொச்சைப்படுத்தணும்னு குப்பை தமிழ்னு சொல்லலை. ஆனால் அவர்கள் எழுதக்கூடியது குப்பை. அந்த குப்பை தான் தமிழ் என்று இவர்கள் இத்தனை நாட்கள் நம் தலையில கட்டி கொண்டிருந்தார்கள். இப்ப அதைத்தான் நாம் எதிர்த்து பேசுகிறோம், எதிர்த்து கேள்வி கேட்கிறோம். முன்னாடி மீடியாலாம் அவங்க கையில இருந்தது, அதனால அவங்க பேசுறது தான் தமிழ் என்றாலே அது கருணாநிதி. செம்மொழி நாள் என்று அறிவிக்க போகிறார்கள். இது நாளைக்கு கருணாநிதி பிறந்த நாளை செம்மொழி நாள் அப்படின்னு ஏன் அதுக்கு முன்னாடி செம்மொழியா இருந்தது இல்லையா?
ஜூன் 3
மற்றபடி எந்த மொழியை கொடுத்தார் கருணாநிதி? எந்த மொழியும் கிடையாது. சரியா? கருணாநிதி பேசியதெல்லாம் குப்பை. அந்த குப்பை வசனங்கள், அந்த கொச்சைத்தனமான வசனங்கள், இதையெல்லாம் நீங்கள் தமிழ் என்று சொல்ல போகிறீர்களா? உங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு படிக்க கொடுப்பீர்களா? வாழ முடியாதவர்கள் என்ற கருணாநிதி எழுதிய குப்பையை உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுப்பீர்களா படிப்பதற்கு? இந்த ரோமாபுரி ராணிகளை எழுதியவர் தான் இவர்கள்லாம். சரியா? இவர்களிடம் போய் நீங்கள் போய் தமிழ்னா, தமிழ் என்றால் இவர்கள் பேசுவதுதான் தமிழ் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டியதுதான். அதனால இதை உடைத்தெறியக்கூடிய சீமானுடைய அந்த எண்ண ஓட்டத்தை நம்ம வரவேற்கணும் உண்மையிலேயே. அது மற்ற தலைவர்கள் செய்வார்களா என்றால் செய்ய மாட்டார்கள். ஏன் செய்ய மாட்டார்கள் என்றால் முதல்ல தெரிஞ்ச இருந்த, அதாவது அவங்க என்ன வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க,
அவங்க தான் இல்லைன்றீங்களா?
அவங்களுக்கு உணர்வு இல்லைன்னு சொல்லலை, அவங்களுக்கு அது சார்ந்த ஒரு பார்வை இல்லைன்னு நான் சொல்றேன்.
பல்வேறு கேள்விகள் தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி.